ஆ அப்படி இல்லை, இன்னும் கொஞ்சம்.
காலங்காத்தால எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சரியான கிளைமேட். நேற்று நல்லா வெயில் அடிச்சிச்சு, இன்றைக்கி அப்படியே உல்ட்டாவாக மாறி போச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மணி பதினொன்றரையாச்சு. பதினொன்றரை மணிக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி நேற்று இருந்ததுக்கு அப்படியே உல்ட்டாவாக இருக்குது. லேசாக மழை சாரல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம திறந்து விடலாமா வேண்டாமாங்கிறது ஒரு யோசனையாக இருக்குது. என்ன பண்ணலாம்? அவனுங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி போட்டேன். சரி போய் திறந்து விட்ருவோம். சித்திரமும் மேய்ஞ்சிட்டு வரட்டும். எல்லாம் மேயறது இருந்தால் மேயிட்டோம், அப்படி இல்லாட்டி அதுங்க பாட்டுக்கு உள்ளார கிடக்கட்டும், உள்ளாரே போட்டோம். வா வேறுங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு மிஸ்ட்டு, பயங்கரமாக மிஸ்ட்டு கட்டியிருக்கு. எப்படியும் ஒரு மணி வரைக்கும் மழை இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்படி பேஞ்சிச்சுன்னா பொழப்பு எப்படி நடத்துறது? ஆ நேற்று கொஞ்சம் நல்லா வெயில் வந்துச்சு, அருமையான வெயிலுங்க. ஆனால் நேற்று வந்த வெயில் சூப்பராக வந்துச்சு. ஆனால் வந்த வெயில் வெயிலுக்கு இப்படி வச்சு செய்யும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஏய் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வந்து ஆணுமாடி. எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. வாங்க சேத்தனா வெளியே வந்துட்டு போயிருங்க, எல்லாம் உள்ளார போயிருங்க. வெளியே வந்துட்டு அழகாக கம்முன்ட்டு உள்ளார போயிடும். நேரங்காலத்துலேயே உள்ளார போய் உக்காந்துக்கணும், சரியா? ஆ என்னையும் எதிர்பார்க்கக்கூடாது. ஓ இது ஒன்று மட்டும் கொஞ்சம் லேசியாக இருக்குது, ஒன்று போயிடுச்சு. இது கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? திறந்து விடாமல் இருந்திருக்கலாமோ? ஒரு வேளை கம்முன்ட்டு இருந்திருக்குமோ? உள்ளாரையே அவசரப்பட்டு திறந்துட்டோமா? தீனி எடுத்துகிட்டு வந்து கம்முன்ட்டு உள்ளார போட்டு விட்டு அடைச்சிடலாம். எல்லாம் ரொம்ப ஒன்றும் சரியில்லை. அவசரப்பட்டு திறந்து விட்டோன்னு நினைக்கிறேன். ரொம்ப மூடிடுச்சு. எல்லாம் இங்கே இருக்குங்க. கையோடு கொண்டு போய் தண்ணியும் தீனியும் வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் பிடிச்சி அடைக்க வேண்டியதுதான். வாங்க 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 வாங்க. கிண்ணி கூடி இருக்குது. ஏய் இவன் தான் பயமாக இருக்கான்.
அப்போ இருந்ததுக்கு இப்போ ரொம்ப மூடிக்கிச்சுங்க கப்புன்ட்டு. என்ன பண்ணலாம், காம்பவுண்டு கொண்டு போய் தீனியை போட்டு விட்டு போட்டு எல்லாத்தையும் உள்ளார விட்டு அடைச்சிட வேண்டியதான், வேறு வழியே இல்லை. இப்படி இருந்துச்சுன்னா நல்லது இல்லை. ஐயோ வா, ரொம்ப மோசமாக இருக்குது. இது மதியானம் எது வெயில் வந்துச்சுன்னா வேண்டாம், திறந்து விட்டுக்கலாம். போடி போடி, உள்ளே போடி உள்ளே போடி உள்ளே போடி, வா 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 வா. எங்கே அதை காணோம்? ஆ இப்போ தான் நல்லா இருந்துச்சு. நாளை வா நாளை ராஜுக்கும் போச்சா? இப்போ நல்லா இருந்துச்சு. சரி, அல்ஹம்துலில்லாஹ், தவக்கல்த்து வரலாம். கூடிங்க, ஒன்றும் பண்ண முடியல. ஸோ ஏன் கொஞ்சம் இதாக இருக்குது. எல்லாம் வாங்க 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 வாங்க, ஓடியா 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 ஓடியா, வா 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 வா. இங்கே ஒன்று பாதி பேர்த்த காணா. வா வா. சேவல் எங்கே போச்சு? சேவலை காணா, கிரே கோழி காணா. எல்லாம் வாங்கடி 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 வாங்கடி. இந்த கிரே கோழி காணா. இவ இப்போ தான் வரா. போட்டாச்சு, கொஞ்சத்தை போட்டு அது கூட இந்த தண்ணி ஊற்றி வச்சிடலாம் முதல்ல. ஓரளவுக்கு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த சேவலை காணாமே. சேவலை வந்துருச்சுன்னா சேவலும் கிரே கோழியும் காணாம். அவங்க ரெண்டு பேர்த்து மட்டும்தான் காணாம். இவங்க எல்லாம் பதினோரு பேர் வந்துட்டாங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. சேவல் அதுக்குள்ளார எங்கே போச்சு? இங்கே யார் இருக்கா? இங்கே கிளி கோழி எங்கே போச்சு? இப்போ தான் இங்கே கத்திக்கிட்டே கிடந்துச்சு.
வா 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 உள்ள வா. இங்கிட்ட யாரும் இருக்கா? பின்னாடி யாரோ இருக்காங்களாட்டு தெரியுது. பயங்கர மோசமாக இருக்குங்க கிளைமேட்டு. அப்பா ஒன்றும் முடியல. ஏய் சண்டை போடாமல் சாப்பிடுங்க. சேவலை பார்த்து துரத்திட்டு வரலாம். இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க. இவங்களுக்கு இது இப்படி போட்டோம்னா அதை வந்து சாப்பிட்டுக்கும். ஏ இருக்க இருக்க பெருசாக பிடிக்குதுங்க மழை. சேவை போய் எங்கே உட்காந்தான்னு தெரில. அப்போ அவனை தான் கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்குது. ஏ ஏ ஏ போ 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 அங்கிட்டு போ போ. உங்களுக்கு தான் உங்கள் இவ்வளோ போட்டிருக்கல. போ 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 போ. சேவை பயிரை காணாமே. ஏய் வரான் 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 வரான். பார்த்துட்டான். தீனி போடுறவங்க அதை பார்த்துட்டான். வரான் வரான் வரான். வாடா வாடா வாடா, சீக்கிரம் வா வா உள்ள வா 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 சீக்கிரம். இவ கூட வந்துட்டான். ஏ ஆட்டி முண்டைகளா பிடிச்சி துரத்தி விட்டாருங்க. லைட்டாக அப்படியே பின்னாடி தீனி போட்டிருக்கேன். அதான் அந்த கிரே கோழி மாட்டி வெளில போனது உள்ளார வந்துருச்சு. இந்த கிண்ணி கோழி வந்துருச்சுன்னா அப்படி பிடிச்சி ஏய் போ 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 போ, நீங்கள் அங்கிட்டு போகாதீங்க, உங்களுக்கு தான் இங்கிட்டு போட்டிருக்கேன். ஆ அந்த கிண்ணி கோழி வந்துருச்சு. இப்படி உள்ளார திறந்து உள்ளார திறந்து விட்டுற வேண்டியதான். ஒரு ஃபுல்லாக இறச்சிட வேண்டியதான். ஸ்பேஸ் தானே இருக்குது. ஆள் கொஞ்சம் பிரித்து சாப்பிட்டு போ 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 போ. அது போயிடுச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆ உக்காந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. யாரும் வெளில வரக்கூடாது. இந்த கிளைமேட்டில் உங்களை திறந்து விட்டது தப்பாக போச்சு. அப்படி நான் முதல்ல வெளில போகிறேன். நான் வெளில போயிட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு. கம்முண்டு நம்ம கையோட தீனி எடுத்துகிட்டு வந்தே போட்டுருந்துருக்கலாம். அதுதான் பண்ணாமல் விட்டோம். பயங்கர கிளைமேட்டுங்க. ஐயோ அப்பா, ஜம்முன்ட்டு இங்கே உள்ள உட்காந்துட்டானுங்க. இவனுங்களை பிடிச்சி கட்டி போட்டாச்சு. ஏன்னா அவுத்துட்டோம்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இவன் போய் வெளியே ரோட்டில் இருக்க வண்டியில் போகிறவங்களாம் பிடிச்சி துரத்திக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா பிடிச்சி கட்டி போட்டேன். ஏன்னா இவனுங்க துரத்த போய் அவங்க பிரேக் அடித்து கீழே விழுந்து அப்புறம் நம்மளுக்கு ஏழரை ஆயிடுச்சுன்னா அதனால் கம்முன்னு கட்டி போட்டு வச்சிட்டேன். அவா இருக்க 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 மூ மோசமாயிட்டே போதே. ஏன் விஜயண்ணா? ஆப்பா ஒரு வழியாக இப்போ தான் கொஞ்சம் இந்த மழை விட்டுருக்குங்க. மழை விட்டு ஆனால் மிஸ்ட்டு பயங்கரமாக கவராக இருக்குங்க. ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, ரோடும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பாவம் இவங்களை வந்து திறந்தே விடல. காலையில் திறந்து விட்டு அப்படியே எல்லாத்தையும் அடைச்சிட்டேன். இதுக்கும் மீறி திறந்து விட வேணாம், சும்மா போய் பார்த்துட்டு என்ன பண்ணுதுன்ட்டு. அவா போங்க போங்க எல்லாம் உள்ளே போங்க. ஆஹா இப்போ நம்ம பக்கத்தில் போனோம்னா எல்லாம் வந்துடுவாங்க வெளியே. வெளியே வரக்கு தான் ரெடியாக இருப்பாங்க. உள்ளாரே இருக்கட்டும். அப்படியே பாருங்க, சப்பாடி பயங்கரமாக இருக்குது. இப்படி பார்த்தா நல்லாயிருக்கும். எப்படி இருக்கு? இதுதாங்க ஒரிஜினல் ஏற்காடு. அப்படி இருக்குது ஒரிஜினல் ஏற்காடு. இப்படி தான் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி லக் இருந்தால் தான் இந்த டைமில் ஒரு சில பேர் வருவாங்க. ஒரு சில பேர் நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கிறப்போ வந்துட்டு ஐயோ என்னங்க இந்த வெயில் அடிக்குதுங்குவாங்க. யா யாராச்சும் ஒருத்தவங்க. ஏன்னா இப்போ இது இப்போ இந்த டைம் வந்து இந்த டைம்லாம் வந்து எக்ஸாம் டைமு, அதிகமாக யாருனாலையும் வர முடியாதுல்ல. ஆனால் வந்து யாராச்சும் ரேராக வந்து வருவாங்க. அவன் வந்து அந்த கிளைமேட் வந்து என்ஜாய் பண்ணலாம். அருமையான கிளைமேட்டு. எப்படி இந்த வாரம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கலாம் சான்சஸ் இருக்குது. நேற்று ஒரு அடித்த வெயிலுக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஒரு வேளை இப்போ மழை விட்டுருச்சுன்னா அப்படியே உல்ட்டாவாக மாறிடும். எது எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு அதான் இந்த வாரத்தில் ஏற்காடு வந்தவங்க இந்த கிளைமேட் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. செம்ம கிளைமேட்.